நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மிக ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல் இது. மிக முக்கியமான ஒரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அதை தங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேக்கண்ட் லிஸ்ட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து கேட்டிருக்கு. அந்த தகவல் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம், சரிங்களா? தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குநரின் பணியாளர் தொகுதி செயல்முறைகள், சென்னை 6. பொருள்: பள்ளிக்கல்வி அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 5/5/2021 நிலவரப்படி நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர்கள் அனைத்து படங்களும் காலி பணியிடங்கள் விவரங்கள் கோருதல் சார்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 5/5/2021 நிலவரப்படி எவ்வளோ வேக்கண்ட் லிஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அரசு நகராட்சி மாதிரி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 5/5/2021 அன்றைய நிலவரப்படி நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து 10/5/2021 அன்று மாலைக்குள் C3 பிரிவு மின்னஞ்சல் முகவரிக்கு முதன்மை கல்வி அலுவலரின் கையொப்பமிட்ட நகலொன்றினை அனுப்பி வைக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் காலி பணியிட விவரங்களை அனுப்பும்போது 1/8/2019 பணியாளர் நிர்ணயத்தின்படி ஆசிரியரின்றி உபரி என கண்டறிந்து இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்பட்ட பணியிடங்களை எக்காரணத்தை கொண்டும் காலி பணியிடங்களாக கொண்டு வருதல் கூடாது என்றும், கூடுதல் தேவையுள்ள பள்ளிகளின் பெயர்களையும் காலி பணியிடங்களாக கருதக்கூடாது என்றும் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? புதிதாக வந்திருக்கக்கூடிய தகவல் 5/5/2021 அந்த டேட் வரைக்கும் வேக்கண்ட் லிஸ்ட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை. சரிங்களா? அந்த தகவல் தான். இந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். வேக்கண்ட்டு இப்போ உடனே நிரப்புறாங்களா இல்லையா, எதுக்காக இந்த தகவல் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதிப்பட நம்ம சொல்லலைனாலும் பள்ளிக்கல்வித்துறையில் என்ன நடக்குது, எதுக்காக இந்த வேக்கண்ட் லிஸ்ட்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். சரிங்களா? இந்த மாதிரி கடிதங்களை பார்க்கும்போது பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேக்கண்ட் லிஸ்ட்டு கேட்குறது, அரசு ஏதாவது நமக்கு செய்யுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு ஒரு தூண்டல் ஏற்படுது. என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இனி வரும் காலங்களில். கண்டிப்பாக இந்த கொரோனா பிரச்சனை இல்லைன்னா அரசு விரைந்து பணி நியமனங்கள் மேற்கொள்ளும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். நிறைய கீழே தவறான கமெண்ட்டுங்கள்லாம் ஒரு சில நபர்கள் வந்து அசிங்கமாக போடுறாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அசிங்கமாக பதிவு பண்ணுறவங்க விருப்பம் இல்லைன்னா அந்த வீடியோவெல்லாம் பார்க்க வேணாம், சரிங்களா? தவறான கமெண்ட்டுங்க அசிங்கமாக யாரும் பதிவு பண்ண வேணாம். பதிவு பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய எண்ணங்கள் பொறுத்தே வாழ்க்கை இருக்கும். அது அப்படி தான். ஏன்னா உங்களுக்குள்ளே உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு தான் நீங்கள் அந்த மாதிரியான கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுறீங்க. தவறான கமெண்ட்டு திட்டி போடுறவங்கெல்லாம் அவங்களுடைய உள் உறுப்புகள் அப்படி வேலை செய்யுது, பாதிக்கப்பட்டு உங்களுடைய எண்ணங்கள் சிதைந்து அப்படி வெளியே வருது. அது உங்களுக்கு தான் பாதிப்பு, சரிங்களா? விருப்பம் இல்லைன்னா வீடியோ பார்க்க வேணாம். காலங்காலமாக பல தோழர்கள் அரசு பணிக்காக கடுமையாக உழைத்து நியாயமாக உண்மையாக வெற்றி பெற்ற நண்பர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிக்கின்னு தேர்தல் அறிக்கையில் வர வைத்து தேர்தல் பிரச்சாரத்துலேயும் ஈடுபட்டு தொடர்ந்து போராடிக்கின்னு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் பணி வேண்டி அப்படி தான் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதோட வலி வேதனை சொல்ல முடியாத அளவு இருக்குது. உழைக்கிறவங்களுக்கு உண்மையாக தேர்ச்சி பெற்றவங்களுக்கு, உண்மையாக கடுமையாக உழைச்சி வெற்றி பெற்றவங்களுக்கு கட்டாயம் பணி கிடைத்தே ஆகும். அவர்களுக்கு பின்னாடி வாழ்க்கை நல்லாவே அமையும், சரிங்களா? உழைக்காதவங்களுக்கு கிடைக்க எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. நன்றி நண்பர்களே. நல்லதே நடக்கும்னு நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பலருக்கும் தெரியட்டும். நன்றி.